மிதன ராசிக்கான இரண்டாயிரத்தி புத்தாண்டு பலன் ஆம் மிதனாம் மிருக சீரம் மூணு பாதங்கள் திருவாத்திர புனர்பூசம் ஒண்ணு ரெண்டு மூணு பாதங்கள் புதன ராசிநாதன் கொண்ட ராசி அன்பர்களை இந்த ஆண்டு அனைத்து விஷயங்களிலும் இருந்த தொய்வு நிலை அனைத்தும் மாறும் உங்களின் பொருளாதார நில பல மடங்கு மேம்படும் பொதுநல காரியங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடும் குழந்தை இல்லாதவருக்கு மயில செல்வம் கிடைக்கும் தனித்து நின்று போட்டியாளர்களை சமாளிக்க வேண்டி வரும் கடினமான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிப்பீங்க உங்கள் உடல் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும் புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க உங்கள் நடையில ஒரு மிடுக்கு உண்டாகும் உங்களின் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்வீங்க தர்ம காரியங்களுக்கு செலவு செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க சிலருக்கு நல்ல குருநாதரிடம் தீச்சை பெறும் பாக்கியமும் உண்டாகும் குடும்பம் குடும்பத்துல குதூகூலம் நிறைய மகிழ்ச்சி பயணங்களை மேற்கொள்வீங்க அதன் மூலம் வருமானமும் பெருகும் உங்கள் செயல்களை நேர்மையான பாதையில செவனே செய்து முடித்து அனைவரின் பாராட்டுகளையும் பெறுவீங்க வெளிமனிதர்களால மனிதர்களால அவ்வப்போது சிறுத்தில பிரச்சனைகள் ஏற்படலாம் இருப்பினும் அனைத்து பிரச்சனைகளையும் திறம்பட சமாளிப்பீங்க குடும்பத்தின் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஆதரவு ஆதரவாக இருப்பார்கள் உற்ற உறவினர்கள் உங்களுக்கு உதயகரமாக நடந்து கொள்வாங்க நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும் மகிழ்ச்சி கடல திளைப்பீங்க பொருளாதாரம் பங்கு சந்தை முதலீடு போன்ற இனங்கள் மூலம் திரிவு பணவரவு உண்டாகும் ஏற்றுமதி சார்ந்த விஷயங்கள்ல அனைத்து லாபங்களையும் பெறுவீங்க பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் சொத்துகள் புதிதாக வாங்குவதற்கும் பழைய நேரத்தை புதுப்பிக்கவும் வாய்ப்புகள் ஏற்படும் ஆரோக்கியம் ஆரோக்கிய காலத்துல நல்ல மாற்றம் ஏற்படும் அதே வேலையில கடுமையான பணி சுமையால பலருக்கு சரியான நேரத்துல உணவு உட்கொள்ள முடியாம பணிகள் கசக்கி பிய கூடும் உடல்ல அவ்வப்போது சோர்வு உண்டாகும் சிறு உடல் உபாதைகள் தோன்றி அவ அவ்வப்போது மறையும் பெண்களுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராகவே இருக்கும் அதே சமயம் குடும்பத்துல உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காம நடந்து கொண்டு அமைதி காப்பீங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீங்க ஆடை ஆபரண சேர்க்க பல மடங்கு உண்டாகும் உத்தியோகத்தர்கள் உத்தியோகத்தர்கள் இந்த ஆண்டு கடின உழைப்பை தாரமந்திரமாக கொண்டு செயலாற்றவும் சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காம பணியாற்றினா மேலதிகாரிகளின் ஆதரவை எளிதில் பெறலாம் எப்போதும் நிதானமாகவே பேசி சக ஊழியர்களின் அன்பை பெறவும் உங்கள் உடல் உழைப்புக்கு மேல் இரு மடங்கு வருமானத்தை காண்பீங்க சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் பயணங்கள் விஷயங்களும் வளர்ந்துரும் வியாபாரிகள் வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிவடைந்தாலும் உங்கள் செயல்களில் கூடுதல் அக்கறை காட்டவும் மற்றபடி சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை பல அதிகரிக்கும் புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க புதிய முதலீடுகளையும் துணிந்து செய்யலாம் அரசியல் துறையினர் அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும் எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வாங்க தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வாங்க கட்சி மேலிடத்தின் ஆதரவுடன் மனதிற்கிணிய பொறுப்புகளை பெறுவீங்க உயர்ந்தவர்களின் நட்பு கிடைக்கும் கட்சி பிரச்சாரங்களில் சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீங்க அதே சமயம் குறைத்து மதிப்பிடாம செயலாற்றவும் கலைத்துறையினர் கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ப புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும் பணவரவு பல மடங்கு முன்னேற்றம் உண்டாகும் நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல தேவையான உதவிகளை பெறுவீங்க அமைதியாக செயலாற்றுவீங்க சில விரயங்களும் அவ்வப்போது உண்டாகும் என்பதால சேமிப்பு விஷயங்கள்ல கவனமாக இருப்பது நல்லது மாணவிகள் மாணவ மணிகள் புய்சால் செயல்படுவீங்க நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும் போட்டிகள்ல பங்கேற்று பாராட்டப் பெறுவீங்க உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க பெற்றோர்களின் அறிவுரைப்படி நடந்து கொண்டு மேலும் சிறப்படையீங்க முக்கியமாக இந்த ஆண்டு லாபம் பல மடங்கு அதிகரிக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் சுக்கரன் சஞ்சாரத்தால இலக்கிய உள்ளவங்களுக்கு புகழ் கிடைக்கும் பங்குதார்கள் <Sessizit> <Sessizit> மனதிருப்தியுடன் செயலாற்றுவீங்க புத்திசாதிரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும் கொடுத்த வாக்க நிறைவேற்றதன் மூலம் மற்றவர்கள்தான் மதிப்பு கூடும் முக்கியமாக இந்த ஆண்டு பாராட்டு கிடைக்கும் மனக்கவலை அவ்வப்போது ஏற்படும் உடல் சொரு உண்டாகும் ஆன்மீக நாட்டமோ மனதைரியமோ உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் தொழில் வியாபாரம் முன்னேற்றங்கான புதிய திட்டங்களை திட்டுவீங்க புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும் உற்சாகத்தில் இருப்பவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும் சாதமான விஷயங்களை பயன்படுத்தி முன்னேறுவீங்க கணவனைக்கிடையே நெருக்க அதிகரிக்கும் குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரும் குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவீங்க முக்கியமாக புத்தாண்டு பல புதுமைகளோடு பிறக்க போகிறது மிதனராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டுல சில நல்ல பலங்கள் கிடைக்க போகிறது அது மட்டும் சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அடுத்தவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் உடனடியாக ஓடி போய் உதவக்கூடியவர்கள் மிதனராசிக்காரர்கள் அடுத்தவர்களின் பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு மற்றும் தீர்ப்பு சொல்லும் நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்ன ஆகிவிட போகிறது என்று கொஞ்சம் பொறுமையாக இருப்பீங்க அந்த பொறுமை தான் மற்றவர்களுக்கு பிடிக்காம போகிறது இவற்றை கொஞ்சம் மாற்றிக்கொண்டா இன்னும் கூடுதலாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பல வேலைகள் அறகுறையாக நின்றிருக்கும் இப்போது நடந்து விடும் என்று நினைத்து பார்த்து எதுவும் நடக்கவில்லையே என்று உங்களுக்கு இருந்திருக்கும் முழுமையாக முன்னேற்றத்தை இருக்கும் ராசிக்கு ஏழாவது ராசியில இந்த ஆண்டு பிறப்பதால நினைத்ததெல்லாம் நடக்கும் குடும்பத்துல கணவன் மனைக்குள்ள இருந்த பிரிவுகள் எல்லாம் சரியாகி ஒற்றுமை அதிகரிக்கும் கொண்டே இருந்து வந்த நிலையில இனி பணவரவு உண்டாகும் சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தாவது வீட்டுல வந்து உட்கார்வதால தொழில் தொடங்குவது வேறு வேலைக்கு வேலைக்கு மாறுவது புதிய வேலை கிடைப்பது சம்பள உயர்வு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது அதே போல ராகுகேது பயிற்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் மே பதினெட்டாம் தேதி முதல் ராகுகேது மாறுகிறார் அதனால கேது நான்காம் இடத்துல உட்கார்ந்து உங்களை பாடாய் படுத்து கொண்டிருக்கிறாரு சந்தோஷமாகவே இருக்க முடியவில்லை எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிக்கல் வந்து கொண்டே இருக்கிறது அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டாலும் அந்த இடத்தை வீட்டை வாங்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த ஆண்டு வருத்தம் எல்லாம் அனைத்து நீங்க இனிமேல் அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுவீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகா அமையும்

வீட்டுல அனைத்து செல்வங்களும் வந்து சேரும் தங்க ஆபரணங்கள் மன நிம்மதி மகிழ்ச்சி வளர்ச்சி குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் மகாலட்சுமின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டுல நிறைந்திருக்க சில எளிய பரிகாரம் இதுதான் வெள்ளிக்கிழமையாண்டு காலையில மருதாணி இலைகளை பறிச்சு நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலில் வைத்து வீட்டின் பூஜை அறையில வைத்து விட வேண்டும் இந்த மருதாணிக்கு அருகில வீட்டுல விளக்கேற்றி வழிபட வேண்டும் அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும் மாலைக்கு பிறகு பூஜை அறையில இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டில உள்ள பெண்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம் முதல் வாரம் வீட்டில் உள்ளவர்கள் வைத்துக் கொண்டா அடுத்த வாரம் அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் உள்ள பெண்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதானியை கொடுங்க மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமா கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதானி கொடுப்பது சமம் வீட்டில் உள்ள பெண்கள் மருதனையை கையில் வைத்து விலக்கும் போதும் சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவார் அதே போல மருதானி பூக்களையும் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும் முக்கியமா லட்சுமி தேவி எந்த வீட்டுக்கு வருவா நாம் நம்மளால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுமே நம் உள்ளத்துல உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தா நமக்கு ஒரு குறையும் வராது ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டுல வாசம் செய்யலாம் என்று பார்க்க வந்தா ஒரு வீட்டுல விடிந்த பின்பும் தூங்கி கொண்டிருந்தார்கள் இன்னொரு வீட்டுல மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையுமாக இருந்தது மூன்றாவது வீட்டுல ஒரே சண்டை மனைவி தலை விரித்து போட்டுக் கொண்டிருந்தா நான்காவது வீட்டில் வாசலில் கோலம் போட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து அந்த இல்லத்தரசி ஸ்லோகங்களாக சொல்லிக் கொண்டிருந்தா வாசலில் நின்ற வரலட்சுமியை பார்த்து பழுத்த சுமங்கலியாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைச்சா மனையை போட்டு அமர வைத்துவிட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான் அந்த இல்லை பூஜை அறையில செல்வம் மட்டும் குவிந்து கிடந்தது அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவா முக்கியமா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறி என்னன்னு தெரியுமா இந்து மதத்துல செல்வம் மற்றும் செழுமையும் தெய்வமாக லட்சுமி தேவி கதைப்படுறார் நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி வசிக்கும் வீடுகள்ல ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது அது மட்டும் இல்லாம அத்தகைய வீடுகள்ல வறுமை ஒருபோதும் வருவதில்லை மற்றும் அங்கு சந்தோஷமும் செழிப்பும் எப்பொழுதும் இருக்கும் இது தவிர லட்சுமி ஒருவரது வீட்டுல வசிக்க போகிறார் என்றால் அந்த வீட்டு நபர் ஏற்கனவே சில அறிகுறிகளை உணர்வார் என்பது தெரியுமா ஆம் இந்து மத நம்பி நம்பிக்கையின்படி எந்த ஒரு வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறாரோ அந்த வீட்டில் வசிக்கும் நபருக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுப்பாரு லட்சுமி தேவியின் அறிகுறியை குறிக்கும் அந்த அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம் அழகான அந்த இந்து மதத்தில் அந்தக்கு மிகவும் முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது ஏனெனில் அந்த லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுறாரு ஆகவே நீங்களே எங்கயாவது அந்தையை பார்த்தா அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது நீங்கள் திடீரென்று ஒரு இடத்துல அந்தையை பார்த்தா விரைவிலேயே உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வரப்போகிறார் என்ற அர்த்தம் உணவில் மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும் லட்சுமி தேவி எப்போது வருவதாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளவரின் உணவு பழக்கம் மாறத் தொடங்கும் மேலும் லட்சுமி தேவி வரக்கூடிய வீட்டில் உள்ளோர் பசியை குறைவாக உணர்வார்கள் என்று கூறப்படுகிறது செல்வத்தின் அதிபதியாக லட்சுமி தேவி சுத்தத்தை விரும்புகிறார் சுத்தமாக இருக்கும் லட்சுமி தேவி எப்போதும் வசிப்பார் இது தவிர சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பம் லட்சுமி தேவிக்கு மிகவும் முக்கியம் எனவே காலையில் எங்கேயாவது செல்லும் வீட்டுக்கு வெளியே யாரேனும் துடைப்பத்தை வைத்துக் அது ஒரு நல்ல சகனமாக சங்கு சப்தம் நல்ல அறிகுறி இந்து மதத்துல சங்கிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு சங்கு மட்டுமின்றி அதன் சத்தம் கூட புனிதமானதாக கருதப்படுது எனவேதான் எந்த ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலும் சங்கு ஒளி எழுப்பப்படுகிறது நீங்கள் காலையில எழும்போது சங்குவலி கேட்டா அது நல்ல சகனம் காலையில எழுந்ததும் சங்குவலி கேட்பது உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி என்பதை குறிப்பதாக நம்பப்படுது அதே நேரம் நடந்து செல்லும் போது சாலையில பணம் கிடைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா நீங்கள் செல்லும் வழியில ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறைகள் சாலையில் பார்த்ததுண்டா அப்படி அதை பார்க்கும்போது பலரது மனதுல குழப்பம் எழுதும் அதை எடுக்கலாமா வேண்டாமா அப்படி எடுத்தா இந்த பணத்தை என்ன செய்வது என பலவிதமாக சிந்திப்பாங்க சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்திருப்பார்கள் சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள் ஆனால் சாலையில் கிடைக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது சாலையில் பணம் எடுப்பது கெட்டதா என்பது குறித்து இந்த பார்க்கலாம் சாலையில் யாரோ ஒருவர் தவறிவிட்ட அல்லது தொலைத்த பணத்தை நிச்சயமாக எடுக்க கூடாது நீங்கள் செல்லும் வழியில் பணம் இருந்தால் அதற்கு ஆன்மீக ரீதியாக அர்த்தம் உள்ளது ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா ஆம் சாலையில் விழுந்த பணத்தை குறிப்பா நாணயங்களை எடுப்பது மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது சாலையில ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதாக உங்களுடைய முன்னோர்களின் நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றதற்கு சாஸ்திரங்கள் ரெண்டு செல்லும் நேரத்தில் கீழே விழுந்த ஒரு நாணயம் உங்க கண்ணுல தென்பட்டா உங்கள் வேலையில நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும் நீங்க மற்றும் நீங்கள் விரைவிலேயே ஒரு புதிய வேலையை தொடங்கலாம் என்பதற்கான அறிவுறையாக இது இருக்கலாம் மேலும் இந்த வேலை உங்களுக்கு வேலையையும் பணத்தையும் நிச்சயமாக கொண்டு வரும் எதிர்பாராத இல்லாத நேரத்தில் நீங்க சாலையில ரூபாய் நோட்டு அல்லது நாணயங்களை பார்த்தா இறையருள் உங்களுக்கு இருக்கிறது என்றும் விரைவிலேயே மிக நல்ல செய்தியை பெறுவீர்கள் என்றும் அர்த்தம் நான்கு கத்தையாக அல்லது பர்ஸ் நிறைய பணம் கிடைச்சா பூர்வீக சொத்து கிடைக்கும் என்று அர்த்தம் ஆனா தொகை கொஞ்சம் அதிகமாக இருந்தா உரியவரிடம் கொடுத்து உரியவரிடம் கொடுத்து விடுங்க அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரும் திடீரென்று கீழே விழுந்த பணம் கிடைச்சா அது உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்கள் நடக்கப்போவது என்று அர்த்தம் இதனுடன் நீங்கள் சில நிதில போராடி கொண்டிருந்தா திடீரென்று எங்கேயாவது பணத்தை பார்த்தா அல்லது நல்ல காலம் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது பணத்தை பார்ப்பது ஒரு நல்ல சகனம் என்றாலும் இந்த பணத்தை வீண் செலவு செய்யாம வைத்திருப்பது நல்லது சாலையில நம் கண்ணில் போடும் சில்லறைகளையோ அல்லது நோட்டுகளோ நமக்கு சொந்தம் இல்லாதவ அவற்றை உரியவரிடம் கொண்டு சேர்ப்பதே அறம் ஏழு அதை அதிர்ஷ்டம் என வைத்துக் கொள்வது அறமில்லை ஆகவே அந்த தொகை சிறிய தொகையா இருந்தா பிரச்சனை பிரச்சனை இல்லை ஆனால் கொஞ்சம் அதிகமான தொகையை இருந்தால் தொலைத்தவர் கவலைப்படும் அளவுக்கு இருந்தால் அதற்கு உரியவரிடம் தேடி கொண்டு போய் கொடுத்து விடுங்க அவர் அதை மருத்துவ செலவுக்காக கூட வைத்திருக்கலாம் அப்படி செய்ததனால உங்களுக்கு நல்லதே நடக்க என்று சாத்திரங்கள் கூறுது புராணங்களின்படி குளிப்பது இப்படி குளிப்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்யும் மிகப்பெரிய பாவமாகும் இந்த உலகத்தில் ஒருவரின் வெற்றி என்பது அவர்களுடன் இருக்கும் பணத்தை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறது வசதி பணம் ஆடம்பரம் போன்றவையே மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் பணமோ ஆடம்பரமும் மட்டுமே ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்துவிடாது ஞானப்படி நமது கை கைரேகைகள் மற்றும் விதியை பற்றிய ரகசியங்களை கொண்டுள்ளதாக கூறப்படுது ஆனால் உங்கள் கைரேகை முயற்சித்தாலும் இருக்கும் குணங்களும் இருப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில செல்வந்தராக முடியாது சோம்பேறித்தனம் இந்து நெறிமுறைப்படி சோம்பேறித்தனம் ஒருவரின் தனிப்பட்ட மிகப்பெரிய எதிரியாக ஓய்வெடுப்பதையே வேலையாக கொண்டிருப்பவர்களை மகாலட்சுமிக்கு ஒருபோதும் பிடிக்காது அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமியின் அருள் கிடைக்காது செல்வந்தராக கடுமையாக உழைக்க வேண்டும் ஏழையாக இருப்பவர்கள் அவர்களின் ஏழ்மையை போக்கை கடினமாக உழைக்கும் போது விரைவிலேயே ஏழ்மை அவர்களை விட்டு விலகும் மகாலட்சுமி கடின உழைப்புக்கு பரிசாக செல்வத்தை வாரி வழங்குவார் மது பழக்கம் இந்து புராணங்களின்படி குடிகார சமூகத்தின் பெரிய ஆபத்தாகும் அது குடிப்பவர்கள் தங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் தங்கள் கைகளால தாங்களே அழைத்துக் கொள்வார்கள் மேலும் மது ஒருவரின் வாழ்க்கையில ஆணவத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும் குடிப்பழக்கத்தின் ஆபத்து குடிப்பழக்கம் இருப்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் ஆனா அவர்களால் அதனை பராமரிக்க முடியாது மேலும் அவர்களால் ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது இதனால ஒருவர் அவரின் சமூக அந்தஸ்தை இழப்பாங்க ஏமாற்றுவது ஆண் மற்றும் பெண்ணாக யாராக இருந்தாலும் திருமணத்துக்கு வெளியே தவறான உறவுகளை ஈடுபடுவது அவர்களின் அழிவுக்கான பாதையாகும் இதனால அவர்களின் நிகழ்கால வாழ்க்கை மட்டுமன்றி மரணத்துக்கு பிறகான அவர்களுக்கான வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டியது இந்து புராணப்படி பகல் நேரம் என்பது உழைப்புக்கான நேரம் அந்த நேரத்தில் தூங்குபவர்கள் தங்களின் செல்வத்தையும் வெற்றியையும் தானே அழைத்துக் கொள்கிறார்கள் பகல் நேரத்தில் நீண்ட நேரம் தூங்குபவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமி தேவி ஆசை வழங்க மாட்டார் மேலும் அவர்கள் லட்சுமியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும் சூதாட்டம் அறிவிற்கான நேரடி பாதையாகும் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் மகாபாரதமாகும் சூதாட்டத்தால் தான் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து வனவாசம் சென்றார்கள் திரௌபதி அனைவரின் முன்னிலையிலும் மானமகப்படுத்தப்பட்டார் சூதாட்டத்தை எந்த வகையில செய்தாலும் அது அழிவையே ஏற்படுத்தும் ஆடைகளை இன்றி குளிப்பது குளிக்கும்போது உடல்ல எந்த ஆடையும் இன்றி குளிப்பது நீங்கள் வாழ்க்கையை செய்யும் மிகப்பெரிய தவறாகும் ஏனில் பகவத்கீதை மற்றும் பத்ம புராணத்துல கூறியுள்ளபடி ஒருபோதும் ஆடை குளிக்க குளிக்கக்கூடாது கோபியர்கள் ஆடைகளை கலைந்து நதிகளை நீராடிய போது கிருஷ்ணர் அவர் அவர்களின் உடைகளை கலந்து சென்றார் அவர்கள் குளித்து முடித்த பிறகு எவ்வளவு தேடியோ ஆடைகள் கிடைக்கவில்லை அதன் பிறகு கிருஷ்ணர் அந்த ஆடைகளை அருகில் இருந்த மரத்தில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்